அன்பு மாணவர்களுக்கும் அருமையான ஆசிரியர்களுக்கும் நமஸ்காரங்கள். இன்றைய ஐக்கிய வழிபாட்டுல நம்ம ஒரு சில விஷயங்கள், புதிய புதிய விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம தேசிய விலங்கு எது? சூப்பர். அப்ப நம்ம மாநில விலங்கு, தமிழ்நாட்டினுடைய விலங்கு, தேசிய விலங்கு எது? நீலகிரி யானையா ஆடா? என்னாடு? வரையாடு. சூப்பர். நம்மளுடைய தேசிய புறா, மாநிலத்தின் தேசிய புறா மரகத புறா. நம்மளுடைய இந்திய தேசிய புறா மயில். சூப்பர். அப்ப மலர் என்னது? இந்த மாநிலத்துக்கு என்னது? தமிழ்நாட்டு தாமரை. தேசியத்துக்கு தான் தாமரை. சூப்பர். செங்காந்தல் மலர். அப்ப இதே மாதிரி இந்த புறா, மரகத புறா இருக்கு இல்லையா? புறா எல்லாரும் பார்த்துருக்குறோம். எத்தனை பேருக்கு புறா ரொம்ப பிடிக்கும்? சூப்பர். எல்லாருக்குமே பெரும்பாலும் பிடிக்கும். அந்த புறாவினுடைய வாசம் இருக்குல்ல, எச்சத்தினுடைய வாசத்துக்கு ஆஸ்துமா பிடிக்கும். சரியா? ஒரு சிலருக்கு அலர்ஜியும் அந்த புறாக்குனால ஏற்படும். புறாக்கள் தோராயமா எத்தனை இருக்கலாம்? எத்தனை வகைகள் இருக்கலாம்? எத்தனை இருக்கலாம்? இருபது, வேற ஒரு ஐம்பது, ஏழாம் மாதிரி ஆயிடுச்சு. இருபது, ஐம்பது, பதினெட்டு, மொத்தம் முன்னூறு வகையான புறா இனங்கள் இருக்குது. எத்தனை? முன்னூறு வகையான புறா இனங்கள். அதுல ஒரு புறா இனமானது காலத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை அப்டேட் பண்ணாததுனால அழிஞ்சு போச்சு. அதை பற்றி நான் அடுத்த வாரம் யாராவது ஞாபகமா கேட்டீங்கன்னா அதை பற்றிய நீதி கதை நம்ம பார்க்கலாம். இன்றைக்கு உள்ள கதைகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புறாக்கள் வழக்கமா எங்க எங்க உயரமான இடங்கள்ல இருக்கு வாழுமா, இல்லைன்னா தாழ்ந்த இடங்கள்ல வாழுமா? உயரமான இடங்கள்ல தான் வாழும். நம்ம தாழ்ந்த இடத்துல கூடு வச்சு அடைச்சி வச்சிட்டு இருக்கிறோம். புறாக்கள் எங்க இருக்குது? கோயிலினுடைய கோபுரத்தினுடைய உச்சியில இருந்துட்டு இருக்கும். உயர்ந்த இடங்கள்ல வளரும். அப்போ அந்த புறாக்கள்ல நிறைய வகைகள் இருக்கும்போது இரண்டு வகையான புறாக்கள். ஒன்னு நீலப்புறா, இன்னொன்னு மாடப்புறா. நீலப்புறா இன்னொன்னு, ரெண்டுமே ஒரு கோபுரத்தினுடைய உச்சியில வாழ்ந்து வந்துச்சு. ரெண்டுக்கும் எப்பவும் சண்டை நடந்துகிட்டே இருக்கும். நான் தான் ரொம்ப அழகு, நான் தான் ரொம்ப வலிமைன்னு அந்த நீலப்புறாவுக்கும் மாடப்புறாக்களுக்கும் ரொம்ப சண்டை நடந்துகிட்டே இருக்கும். அந்த கோபுரத்தை ஒரு டைம் ஒயிட் வாஷ் எல்லாம் பண்ணணும், வெள்ளை அடிக்கணும், சுத்தப்படுத்தணும்னு ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த புறாக்கள் அங்க இருக்க முடியுமா? அப்ப இருப்பிடத்தை நம்ம சேஞ்ச் பண்ணணும். என்ன செஞ்சு புறாக்கள் எல்லாமே வேறொரு இடத்துக்கு பறந்து போக போச்சு. எல்லாம் பறந்து போகும் பொழுது போகிற வழியில என்னாச்சுது? ஒரு நெல்மணிகள் நிறைய இருந்துச்சு. நிறைய நெல்மணிகள் இருந்த உடனே அந்த நெல்மணிகளை பார்த்த உடனே புறாக்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன்னா புறாக்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல. அது எல்லாம் என்னச்சு, மொத்தமா உட்காந்து நெல்மணிகள் அத்தனையும் சாப்பிட்டுடுச்சு. எல்லாம் டேஸ்டா இருந்துச்சு. சந்தோஷமா பறந்து நல்லா இந்த இடத்துல நம்ம வழக்கமா எவ்வளவு இறக்கி கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், இந்த இடத்துல அழகா நமக்கு நெல்மணிகள் எல்லாம் கிடைக்குதே இன்னும் நல்லா சாப்பிட்டுட்டு திருப்தியா அங்கிருந்து பக்கத்துல உள்ள ஒரு மரத்துல எல்லாமே தங்க ஆரம்பிச்சிருச்சு.
அந்த நெல்மணிகள் ஒரு வேடன் தன்னுடைய உணவுக்காக காய வச்ச நெல்மணி. அப்போ வேடன் வந்து பாக்குறான், ஒரு நெல்மணி கூட இல்லை, எல்லாத்தையும் புறா சாப்பிட்டுடுச்சு. எப்படி இது புறா சாப்பிட்டுருக்கோம்னு வேடன் கண்டுபிடிச்சிருப்பான்? ஆஹ் ரெக்கையை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். வேற கால் தடத்தை வச்சு கண்டுபிடிச்சிருக்கலாம். சூப்பர். வேற கொத்தி திங்கிறது தெரியாதுல்ல, வேடன் பார்க்கல. எப்படி நெல்மணி வேற எப்படி கண்டுபிடிக்கலாம்? எச்சத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம். புறாவினுடைய கழிவுகளை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்படிதானே? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த இந்த சர்வைவல் நம்மளுடைய டிஸ்கவரி சேனல்ல காடுகள்ல வாழ்ந்துட்டு வருவாங்க இல்லையா, அப்ப இதெல்லாம் பார்ப்பாங்க. கால் தடத்தை வச்சு இப்பதான் அந்த மிருகம் போயிருக்கு, இந்த எச்சத்தை வச்சு இந்த மிருகம் இங்க இருக்குது, அது தொட்டு பார்த்து இவ்வளவுக்கு ஈரமா இருக்கு, அப்ப இப்பதான் போயிருக்கு, காஞ்சிருக்கு, அப்ப ரொம்ப நாள் கழிச்சு போயிருக்கும். இதெல்லாமே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயங்கள். சுற்றியுள்ள விஷயங்களை கவனிக்கும் பொழுது நிறைய புதிய புதிய தகவல் நமக்கு கிடைக்கும். சரி, அந்த கோபுரத்துல தானே புறா இருந்துச்சு. நம்மளுடைய மாநிலத்தினுடைய தேசிய கோபுரம் என்ன? எங்க உள்ளது தேசிய கோபுரம்? எந்த ஊர்ல உள்ளது? ரொம்ப இனிப்பான ஸ்வீட்டுக்கு ஃபேமஸான ஊரு திருநெல்வேலியில அல்வா இருக்கு. ஆனா இன்னும் இனிப்பான வெள்ளை கலர்ல இனிப்பான ஒரு ஸ்வீட்டு திருப்பதி லட்டு வெள்ளை கலர்ல இருக்காது. நம்ம மாநிலம் மாநிலம் திருப்பதிக்கு போயிட்டீங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா, அங்க உள்ள ராஜகோபுரம் தான் நம்மளுடைய மாநிலத்தினுடைய கோபுரம். சரியா? பால்கோவா. ஓகே. அப்போ அந்த புறாக்கள் எல்லாமே அந்த நெல்மணிகளை சாப்பிட்டு அப்படியே பக்கத்துல தங்கிச்சு. ஏன் தங்கிச்சது? இங்கதான் இறை நல்லா கிடைக்குது, அருமையான சுவையான உணவு கிடைக்குது, இங்கேயே வாழலாம் தங்கிச்சது. ஆனா அந்த அந்த இதை பறி கொடுத்தது யாரு? வேடன். அவன் சும்மையே எல்லாத்தையும் பிடிக்கிறாள், அப்படிதானே? அப்போ தன்னுடைய இரையை எடுத்துருச்சு. அப்ப இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வலைய பின்னான். வலைய பின்னிட்டு அதே மாதிரி வலைய விரிச்சிட்டு வலைக்கு மேல நெல்மணிகளை அப்படியே நல்லா பரத்தி வச்சுட்டான். அடுத்த நாளைக்கு இந்த அவ்வளவு புறாவை நான் பிடிச்சிருவேன்னு. அதே மாதிரி புறாக்களுக்கு ஒரு குணம் உண்டு. ஒரு இடத்துல இறை கிடைச்சதுன்னா திரும்பவும் என்ன செய்யும்? அதே இடத்துக்கு அதே டைம்ல வந்து பார்க்கும். வந்து பார்க்கும் பொழுது அதே மாதிரி நெல்மணிகள் பரப்பி இருந்துச்சு. எல்லா புறாக்களும் சந்தோஷமா என்ன பண்ணுச்சு? அப்படியே உட்காந்து நெல்மணிகளை சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு பறக்கலான்னு பார்த்தா என்ன இருக்கும்? காலில் வலைகள் எல்லாம் மாட்டிருச்சு. தூரத்திலிருந்து வேடன் வாரான். நீங்க தானே நேற்றுக்கு சாப்பிட்டீங்க, இன்னைக்கு உங்களுக்கு என்ன பண்ண போறோம் பாருங்க. என்ன அந்த புறாக்களை என்ன பண்ண என்ன பண்ண போறோம்? சாப்பிடலாம்னு பிளான் பண்ணிருப்போம், அப்படிதானே? சரி, முன்றைய காலத்துல புறாக்களை என்னெல்லாம் பண்ணிருக்காங்க? புறாக்கள் எதுக்கெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாங்க? எதுக்காக? ரேஸ். ஆமா, அது என்ன படம்? பாரியா?
நான் நிறைய படம் பார்க்கல, ஏதோ படத்துல எல்லாம் தனுஷ் படத்துல ஒண்ணு வரும்ல, ஆஹ் அதே மாதிரி புறாக்களை ரேஸுக்காக பயன்படுத்துவாங்க. வேற எதுக்கெல்லாம் பயன்படுத்துவாங்க? செய்திகள் அனுப்புவதற்கு, தூது அனுப்புவதற்கு பயன்படுத்துவாங்க. ஏன் நிறைய பறவைகள் இருக்கும் பொழுது புறாக்களை மட்டும் ஏன் பயன்படுத்துறாங்க? மற்ற புறாக்களுக்கும் மற்ற பறவைகளுக்கும் புறாக்களுக்கும் இருக்க தனித்தன்மை என்ன? புறாக்களினுடைய சிறப்பம்சங்கள் என்ன? ரொம்ப புத்தி கூர்மை, நுண்ணறிவு உடையது புறா. அது மட்டும் இல்ல, ஒரு புறாவானது ஒரு இடத்துல வந்து இருந்துச்சுன்னா அந்த அந்த புறாவை ரொம்ப தூரம் பத்து கிலோமீட்டர், இருபது கிலோமீட்டர், ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி விட்டாலும் கரெக்டா அந்த இடத்துக்கு வந்துருமா. அது மட்டுமல்ல, புறா எவ்வளவு ஸ்பீடா போகும்னு பாத்தீங்கன்னா, இங்க இருந்து நம்மளுடைய திருச்செந்தூர் இருக்கு இல்லையா, திருச்செந்தூர் போறதுக்கு கிட்ட பத்துல இருந்து பன்னிரெண்டு நிமிஷத்துல போயிருமா. கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து நூறு கிலோமீட்டர் ஸ்பீட்ல அந்த புறாக்களால பறக்க முடியும். அது மட்டுமல்ல, புறாக்களோட சிறப்பம்சம் என்னன்னா, ஒரு நேரத்துல ரெண்டு முட்டைகள் இடும். எத்தனை முட்டைகள்? ரெண்டு முட்டைகள். இருபது நாட்கள்ல அது குஞ்சு பொரிச்சிடும். எத்தனை நாட்கள்ல? அதுலயும் ரொம்ப ரொம்ப சிறப்பம்சம் என்னன்னா, இப்ப மனிதர்கள் நாகரிகத்துல சிறப்பா சொல்றாங்க இல்லையா, ஒருவனுக்கு ஒரு தீ சொல்றாங்க இல்லையா, அதே மாதிரி புறா ஜோடி, ஜோடி புறான்னு சொல்றாங்களே, ஏன் இப்படி சொல்றாங்க? ஒரு ஒரு ஆண் புறா ஒரு பெண் புறா ஜோடி சேர்ந்து ஒரு முட்டை இட்டுச்சுன்னா அந்த அந்த இரண்டு புறாக்கள் மட்டும்தான் எப்பொழுதுமே சேர்ந்து முட்டையிடும். அப்போ புறாக்களுக்கு அவ்வளவு சிறப்பம்சம் இருக்கு. எதுக்கெல்லாம் எந்த காலத்துல கிட்டத்தட்ட பதினேழு பதினேழாம் நூற்றாண்டுகள் எல்லாம் மிகப்பெரிய லெவல்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. போர்ல மிகச்சிறந்த பங்காற்றியது புறா. அந்த தூதுக்களுக்காக பங்காற்றியது புறா. கண்ணுக்கு தெரியாம பறந்து போயிருமா. அந்த அளவுக்கு பயிற்சிகள் கொடுத்தா மிகச்சிறந்த ஒரு சிறப்பு தன்மை வாய்ந்தது புறான்றதுனால புறாக்களை நம்மளுடைய முன்னோர்கள் மிகச்சிறந்த அளவுல பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்போ பாதுகாப்புக்காக பயன்படுத்தி இருக்கிறாங்க, சில நேரங்கள்ல உணவுக்காகவும் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க, சில நேரங்கள் இடங்கள்ல பந்தயத்திற்காக பயன்படுத்துறாங்க, அழகுக்காக பயன்படுத்துகிறாங்க. அப்போ இந்த புறாக்கள் பொறுத்த வரைக்கும் இவ்வளவு நுண்ணறிவுடையதா இருக்கிறதுனால புறாக்களை பொறுத்த வரைக்கும் அந்த வேடன் என்ன பண்ணிட்டான், எப்படி அதை பிடிக்கணும்ன்ற பிளான்ல இருக்குது. ஆனா புறா எப்படிப்பட்டது? நல்ல புத்திசாலியான புறா. அதனால வலைய ஸ்ட்ராங்கா பண்ணிட்டான். எல்லா புறாக்களும் வலையில மாட்டிடுச்சு. வலையில மாட்டுன வேடன் அங்கிருந்து நடந்து வாரான், கிட்ட வாரான், மொத்தமா பிடிச்சி இன்னைக்கு நல்ல வேட்டை பெரிய லெவல்ல நம்ம சேல்ஸ் பண்ணிடலாம்னு நினைச்சு வாரான். அப்ப என்ன பண்ணிடுச்சு, எல்லா புறாக்களும் நம்ம மொத்தமா சேர்ந்து பறக்கலாம்னு மொத்தமா சேர்ந்து பறக்க ஆரம்பிச்சு. எல்லா புறாக்களும் வலையில மாட்டிருக்கு. மொத்தமா எல்லா புறாக்களும் ரெக்கைய ரெக்கைய அடிக்கும் போது என்ன ஆகும், அப்படியே ட்ரோன் மாதிரி அந்த வலையோட சேர்ந்து அந்த எல்லா புறாக்களும் மேல பறந்து போயிச்சான்.
அதை பார்த்தோன்னே வேடன், அடப்பாவி, ஒன்றுபட்டால் ஒன்று வாழ்வுன்ற ஒரு பழமொழிக்கு மாதிரி இந்த புறாக்கள் எல்லாம் ஒற்றுமையா பறந்து போதப்பா, என்னடா செய்ய, அடடா நேத்துக்கு என் நெல்மணிகள் தான் போச்சு, இன்னைக்கு நெல்மணியும் போச்சு என் வலையும் போச்சுதேன்னு அது பின்னாடியே ஓடிட்டு போறான். பறந்து போயிட்டு இருந்த புறாக்களுக்குள்ள நீல புறா சொல்லிச்சான், நாங்க தான் வேகமா சிறகடிச்சு பறந்ததுனால நீங்க தப்பிச்சிங்கன்னு மாடப்புறாக்களை பார்த்து சொல்லிச்சான். மாடப்புறா சொல்லிச்சான், உங்களை விட நாங்க தான் வலிமையானவங்க, நாங்களும் சப்போர்ட் பண்ணலன்னா உங்களால பறக்கவே முடியாதுன்னு சண்டை போட்டுச்சான். ரெண்டுக்குள்ள ச- பயங்கரமான சண்டைகள் ஏற்பட்டுச்சு. சண்டைகள் ஏற்பட்டா உற்சாகமா பறக்க முடியுமா? பறக்க முடியாம அப்படி தள்ளாடி ஒரு மரக்கிளையில வலையோட சேர்ந்து அத்தனை புறாக்களும் மாட்டிக்கிச்சு. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்றது முதல்ல நடந்துச்சு. செகண்ட் என்ன நடந்துச்சு? ஒற்றுமை நீங்கிடில் அனைவருக்கும் தாழ்வு. ஒன்றுபட்டால் உண்டு, எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. ஒற்றுமை நீங்கிடில் நம் அனைவருக்கும் தாழ்வு. நல்ல புத்திசாலியா வலையோடு சேர்ந்து தப்பிக்க நினைத்த அந்த புறாக்களுக்குள்ள இருந்த அந்த சண்டைகள் என்ன ஆயிடுச்சுது? அந்த புறாக்களினுடைய அழிவுக்கு மிகப்பெரிய ஒரு காரணமாயிடுச்சுது. நம்மிலும் மனித சமூகமானது ஒவ்வொரு நாகரிகம் வளர வளர அடுத்தடுத்த நிலைகளை அடைவதற்கான காரணம் என்னன்னா, நாம் ஒற்றுமையோடு சிந்திச்சு நம்மளுடைய சமூகத்திற்கு நிறைய கண்டுபிடிப்புகள், நிறைய அஹ், நிறைய விஷயங்களை நம்ம வந்து அறிவுகளை நம்ம வந்து மென்மேலும் பெருக்கினதன் காரணத்தினாலதான் மற்ற விலங்குகள் மாதிரி இல்லாம மனிதனானவன் ஒவ்வொரு காலத்திலும் தன்னை வளர்த்து கொண்டே போயிருக்கிறான். அப்ப ஒற்றுமைங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த ஒற்றுமையான விஷயத்துல எல்லா விஷயங்களையும் ஒற்றுமையோடு இருக்கணும். நல்ல விஷயங்களை ஒற்றுமையோடு நடத்தி காட்டி நம்மளுடைய சமூகத்தையும் நம்மையும் மென்மேலும் உயர்த்துமாறு ஸ்ரீ ராமகிருஷ்ணா சிதம்பரேஸ்வரர் முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பாகவும் ஜெய்கபீசா மருத்துவமனையின் சார்பாகவும் அன்போடு வாழ்த்துகிறோம். அன்புடன் Doctor Sundar Paramarthalingam. நன்றி.
ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆன்சர் சுப்பையா గారిని.